அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போ ரபியுல் அவ்வல் மாதத்தில் இருக்கோம். ரபியுல் அவ்வல் மாதம் அப்படின்னோடனே நம்ம நினைவுக்கு வரக்கூடிய விஷயம் பள்ளிவாசலில் ஒலிக்கக்கூடிய மௌலூதுடைய கோஷங்கள். இன்னொன்று ரபியுல் அவ்வல் மாதத்தின் 12ஆம் நாளில் கொண்டாடக்கூடிய மீலாது விழா கொண்டாட்டம். இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. மீலாது விழானா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் என்று கூறி நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிமுறையை கடைபிடிச்சு அவர்கள் பெயராலே அவர்களுக்காக கொண்டாடக்கூடிய ஒரு கொண்டாட்டம் தான் இந்த மீலாது விழா கொண்டாட்டம். இந்த மீலாது விழாவை நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ இல்லை அவர்கள் கூடவே இருந்த நபி தோழர்களோ யாருமே கொண்டாடுனதே கிடையாது. ஏன் இன்னும் சொல்ல போனோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே இறைவன் நம்முடைய மார்க்கத்தை முழுமைப்படுத்தியதாக கூறுகிறான். இறைவன் தன்னுடைய திருமறை குரானில் கூறும்போது, இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் நிறைவு செய்து விட்டேன், எனது அருளை உங்களுக்காக முழுமைப்படுத்தி விட்டேன் இறைவன் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்றான். அப்படி இருக்கும்போது இறைவனே முழுமைப்படுத்தின மார்க்கத்தை இன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் அவர்கள் கடைபிடிக்காத, அவர்கள் காட்டித்தராத, அவர்கள் வழிகாட்டாத ஒரு வழிமுறையை மார்க்கம் அறியாத இன்னைக்கு சில மக்கள் இன்னைக்கு அவர்கள் பெயராலே அவர்களுக்காகவே நாங்கள் கொண்டாடுகிறோம், அவர்களை மதிக்கிறோம்னு சொல்லி பிதத்தான காரியங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இதுதான் இந்த மீலாது விழா கொண்டாட்டம். ஏன் இன்னும் சொல்லணும்னா இறைவன் திருமறை குரான்ல பல நபிமார்களுடைய வரலாற்றை நமக்கு சொல்லியிருக்கான். அப்படி சொல்லியிருக்கும் போதும் கூட எந்த ஒரு நபிக்குமே இதுதான் பிறந்த தினம், இதுதான் பிறந்த நாள் சொல்லி இறைவன் முக்கியத்துவம் கொடுத்து எந்த ஒரு நபிக்குமே அவங்களுடைய பிறந்த நாளை குறிப்பிட்டு சொன்னதே கிடையாது. இன்னும் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட எவ்வளவோ நபிமார்களுடைய வரலாறுகளை பற்றி நமக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களும் எந்த ஒரு நபிக்கும் பிறந்த நாள் இருந்ததாகவோ அந்த பிறந்த தினத்தை அவர்கள் கொண்டாடியதாகவோ எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லல. இன்னும் சொல்ல போனோம்னா நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருந்த நபி தோழர்கள் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நாளை கொண்டாடுவதனாக எந்த ஒரு செய்தியுமே கிடையாது. இன்னும் சொல்லணும்னா ஆண்டு கணக்கை எப்படி நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நபித்தோழர்கள் மத்தியில ஆலோசனை நடக்கும் போதும் கூட அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கிடையாது.
எது இஸ்லாத்துக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சிச்சோ அந்த ஹிஜ்ரத் நிகழ்ச்சியை தான் அவங்க முக்கியத்துவம் கருதி அதுல இருந்து தான் ஹிஜ்ரி 1 ஹிஜ்ரி 2ன்னு சொல்லிட்டு அந்த ஹிஜ்ரத் நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களே தவிர இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம், இதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அதுக்காக எந்த ஒரு முக்கியத்துவமே கொடுக்க கிடையாது. இந்த மாதிரி இறைவனும் இறைவனுடைய தூதரும் இன்னும் தூதர் கூடவே வாழ்ந்த நபித்தோழர்களும் யாருமே முக்கியத்துவம் கொடுக்காத, யாருமே வழிகாட்டாத ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு மார்க்கம் அறியாத மக்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டாத ஒரு வழிமுறையை நம்ம பின்பற்றலாமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் உருவாக்கக்கூடிய மார்க்கத்தில் உருவாக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பிதஅத்துன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. யார் நமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக பின்பற்றுகிறாரோ அது இறைவனால் நிராகரிக்கப்படும்னு சொல்லி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாம தன்னுடைய ஒவ்வொரு உரையிலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை, வழிமுறைகளிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை. மார்க்கத்தில் புதிதாக உண்டாகுபவை அனைத்தும் பிதத், பிதத் என்றால் வழிகேடு, வழிகேடு உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்லி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஒவ்வொரு உரையாடலின் போதும் சொல்லியிருக்காங்க. இப்படி மார்க்கத்துல உண்டாகக்கூடிய புதிதாக உண்டாகக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பிதத், பிதத் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை அதிகமாக எச்சரித்தார்களோ அதை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டாத வழிமுறையை அவர்களை மதிக்கிறோம்னு சொல்லி அவர்களுக்காகவே பிறந்த நாள் கொண்டாடி இந்த மீலாது விழா கொண்டாட்டத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. உண்மையிலே நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம மதிக்கிறோம் அப்படின்னா அவங்க காட்டி கொடுத்த வழிமுறையில நம்ம நடக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார வாரம் திங்கட்கிழமை நோன்பு நோக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இதை பற்றி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட கேட்கப்பட்ட போது, திங்கட்கிழமை தான் நான் பிறந்தேன், திங்கட்கிழமை தான் நான் நபியா அனுப்பப்பட்டேன், திங்கட்கிழமை தான் எனக்கு குர்ஆன் அருளப்பட்டுச்சு, அதனால அந்த நாள்ல நான் நோன்பு நோக்கிறேன்னு சொல்லி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டாத வழிமுறையை பின்பற்றக்கூடிய மக்கள், அவர்களுக்காக மீலாது விழா கொண்டாடக்கூடிய மக்கள், அவர்கள் வழிகாட்டி தந்த இந்த வழிமுறையை நம்ம கடைபிடிக்கலாமே. எதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத ஒரு பிதத்தான காரியங்கள்ல ஈடுபட்டு நாளைக்கு நரகத்திற்கே செல்லக்கூடிய சூழ்நிலையை நம்மளே நமக்கு ஏன் உருவாக்கிக்கணும்?
இன்னும் சொல்ல போனோம்னா இறைவனே அவனுடைய திருமறை குரானில் குறிப்பிடும் போது அல்லாவுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் புறக்கணித்தால் அல்லாஹ் தன்னை மறுப்போரை விரும்ப மாட்டான்னு சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சுட்டி காமிக்கிறான். அதாவது அல்லாவையும் அவனுடைய தூதருக்கும் பின்பற்றக்கூடிய மக்களை தான் நான் நேசிப்பேன், அவங்கள மறுத்து வாழ்றவங்கள நான் நேசிக்க மாட்டேன்னு சொல்லி இறைவனை கடுமையாக கண்டிச்சு சுட்டி காமிக்கிறான். இப்படி இறைவனை குறிப்பிட்டிருக்கும் போது இன்னைக்கு அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டித்தராத வழிமுறையில் அவர்களை புறக்கணிக்கக்கூடிய விஷயத்தை செஞ்சோம்னா நாளைக்கு அல்லாவுடைய நேசத்தை பெறக்கூடிய மக்களாக நம்ம இருக்க முடியாது. அல்லாவையும் ரசூலையும் விரும்பக்கூடிய நாம், அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய நாம், அவர்கள் காட்டி தந்த அழகான மார்க்கத்தை அழகான முறையில் பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.